Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள மாகாப்பா என்ட்ரி கொடுக்குறாரு. மாகாப்பாவை பார்க்கும்போது இந்த கிறுக்கனை எதுக்காகடா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னப்பா மாகாப்பாவை பொறுத்தளவுல எங்க எல்லாருக்குமே பிடிச்ச விஜய், நீ எதுக்காக இப்படி சொல்ற அப்படின்னு கேட்கலாங்க. ஆமாங்க, நம்மளோட நரியங்காவுக்கு மாமா டிவியை பொறுத்தளவுல குக் வித் கோமாளியோட டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்தாங்கல்ல, அந்த நேரம் மாகாப்பா கிட்ட நீங்க Bigg Boss போறீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல இதே மாகாப்பா தான் சொல்லியிருப்பாரு, நான் கொஞ்சம் கிறுக்கேன், Bigg Boss வீட்டுல சில நேரம் டென்ஷன் ஆகி எல்லா கேமராயும் உடைச்சிட்டு வெளியே வந்துருவேன், நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மாமா டிவியோட மாமா வேலையை பாக்குறதுக்காக தான் வந்திருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. முத்துக்குமரனை பொறுத்தவரை வாரம் வாரம் வர்ற விஜய் சேதுபதி என்னதான் போட்டு அடிச்சு துவைச்சாலும் அசராம நின்னு விளையாண்டுகிட்டு இருக்கான். அதே நேரத்துல அவனுக்கு ஓட்டு போடுற மக்களுமே எந்த இடத்துலயும் முத்துக்குமாரனை விட்டு கொடுக்கறதுக்கு தயாராவே இல்ல அப்படின்னு சொல்லலாம். எப்பா எங்கள்ல இருந்து ஒருத்தன் வந்திருக்கான்பா, அவன் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனுக்கு முழு சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஓட்டிங்லாம் அவனை தொடக்கூட முடியாது. சரி, ஓட்டிங்ல தான் தொட முடியல, இவனை பொறுத்தளவுல போட்டின்னு சொன்னா முட்டாள்தனமா ஏதாவது ஒரு முடிவெடுத்து வெளியே போயிருவான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த வருஷம் பெட்டி டாஸ்கே வேற மாதிரி கொண்டு வந்திருக்கானுங்க. அந்த டாஸ்க்லயுமே நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடா, நான் விளையாடுவேன்டா அப்படிங்கிற மாதிரி கெத்தா விளையாடிட்டு வந்தான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா மாக்காப்பாவை உள்ள அனுப்பி எப்படியாவது முத்துக்குமரனை அடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல மாகாப்பா வந்து சில கேள்விகள் கேட்கிறாரு. அதுதான் இந்த promo ல காட்டியிருக்காங்க. இதுல முதல்ல பவித்ரா கிட்ட மாகாப்பா கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து கேப்டன்சி டாஸ்க்ல ஜெயிச்சிருந்தீங்க, அந்த நேரம் Bigg Boss வந்து தடை பண்ணிட்டாரு, இத பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இடத்துல பவித்ரா வந்து எனக்கு முத்துக்குமரன் மேல வருத்தமா தான் இருந்துச்சு, அவரை பொறுத்தளவுல விட்டு கொடுத்தேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாமையாவது இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா விட்டு கொடுத்தவன் விட்டு கொடுத்தேன்னு தானே சொல்ல முடியும். சரிம்மா என்ன வேணாலும் பண்ணுங்க, இனிமேலும் உன்னை போட்டு திட்டுறதுனால எதுவும் ஆக போறது இல்ல, இன்னும் நாலு நாள் கொஞ்சம் அமைதியா இருந்துட்டு வெளியே வந்துருமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா சௌந்தர்யா கிட்ட மாகாப்பா கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டுக்குள்ள சேவ் கேம் ஆடுறது யாரு அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. உடனே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல முத்துக்குமரன் தான் சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான், அங்கங்க அவரோட கருத்துக்களை போடுறாரு, அவரே மாட்டிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா சேஃப் கேமுக்கு அர்த்தமாவது தெரியுமா? முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கியே சௌந்தர்யா, உன்னை சும்மாவா நாங்க தற்குறின்னு சொல்லிட்டு இருக்கோம். சேஃப் கேம்னா நீ என்ன பண்ணிருக்க அப்படிங்கறத மத்தவங்க கண்டுபிடிக்க முடியாது. அதாவது விஷால் வந்து இவ்வளவு நாள் மத்தவங்க கிட்ட கொளுத்தி போட்டுட்டு அமைதியா பின்னாடியே ஒளிஞ்சுக்கிட்டு போனாம்ல, அது சேஃப் கேம். பவித்ராவை பொறுத்தளவுல பண்ணாத ஊர்க்கிழவி வேலையெல்லாம் பண்ணிட்டு நான் நல்லவ அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கல்ல, அதுதான் safe game. Muthukumaran safe game ஆடி இருந்தா வாரம் வாரம் வர விஜய் சேதுபதி எதுக்காக முத்துக்குமரனை போட்டு பொளக்குறாரு? இந்த சீசனை பொறுத்தளவுல விஜய் சேதுபதிக்கு மாட்டின அல்லக்கை அப்படின்னா அது முத்துக்குமரன் தான். வாரம் வாரம் வருவாரு, அவன் நல்லது பண்ணாலும் அடிதான் விழும், வேற எவனாவது தப்பு பண்ணிருந்தா கூட இவனை போட்டு பொளந்துட்டு போவாரு. அந்த வகையில முத்துக்குமரன் எந்த இடத்துலயும் சேஃப் கேம் ஆடல, இருந்தாலும் சௌந்தர்யா பொறுத்தளவுல இந்த இடத்துல அவங்களோட வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க இந்த promo. அதாவது மாமா டிவியை பொறுத்தளவுல கடைசி ரெண்டு நாள்லயாவது எப்படியாவது முத்துவை உடைச்சிடலாம், முத்துவோட ஓட்ட குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைக்கிறாங்க. நடக்காது ராசா. இந்த சீசனை பொறுத்தளவுல முத்து தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கறத மக்கள் எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. இதை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு தான் கேவலம், நடக்கவே நடக்காது. ஆமாங்க, ஓட்டிங்லாம் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் கிட்டத்தட்ட தனி ஆளா ஐம்பது சதவீத ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காரு. யாரும் பக்கத்துல கூட நெருங்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த மாமா டிவி புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணி அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரனோட ரசிகர்களை பொறுத்தளவுல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட ஆதரவை முழுசா கொடுங்க. எதுக்காகன்னா நிறைய ரூமர் வருதுங்க, முத்துக்குமரன் வெளியே போயிட்டாரு அதனால சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சௌந்தர்யாவோட தற்கொலை பிஆர் டீம் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. எதையும் காதுல வாங்காதீங்க. இன்னும் மூணு நாள் தானே இருக்குது, உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பா நம்ம நினைச்ச மாதிரியே இந்த சீசனோட டைட்டில் வினரா முத்துக்குமரன் வருவார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.